அனைவருக்கும் வணக்கம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது tnpsc எக்ஸாமுக்கு படிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து சிற்றிலக்கியங்களில் உலா பற்றி Part-2 video பார்த்துட்டு இருந்தோம். இது வந்து அதோட கண்டினியூட்டியான வீடியோ. உலாவை பற்றி பார்த்தோம் இல்லையா? அந்த உலா பாடுறதே வல்லவரான ஒட்டக்கூத்தர் அப்படின்னு சொல்லி நான் முடிச்சிருப்பேன் போன வீடியோவில். அந்த ஒட்டக்கூத்தரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒட்டக்கூத்தர் உலா பாடுறது வல்லவர் அப்படின்னா எந்த அளவுக்கு அப்படின்னா, இது வரைக்கும் அவர் மட்டும் 3 உலா பாடியிருக்காரு. மூவர் உலா, விக்ரம சோழன் உலா, ராஜராஜ சோழன் உலா. மூவர் உலா அப்படின்றது 3 மன்னர்கள் பற்றின உலா. பொதுவாக உலா அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு மன்னனோ இல்லை வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மனிதனோ தேர்லேயோ இல்லை குதிரையிலையோ இல்லை யானை மீதையோ வந்து பவனி வரும்போது அவங்கள பார்த்து தலைவி வந்து காதல் வயப்படுவா இல்லையா, அதுதான் வந்து உலா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஓகே. இப்போது ஒட்டக்கூத்தரை பற்றி பார்க்கலாம். 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் இவர். இவருக்கு வழங்கப்படுற வேறு பெயர் வந்து என்னென்னா கவி சக்கரவர்த்தி, கவிராட்சசன். பந்தயம் வச்சு பாடுறதுல வல்லவர். அதாவது பந்தயத்தை ஓட்டம்னு சொல்லுவாங்க. அதை இந்த மாதிரியும் கொடுப்பாங்க. ஓட்டம் வைத்து பாடுவதில் வல்லவர் யார் அப்படின்ற மாதிரியும் கேள்வி கேட்பாங்க. அதுக்கு ஆன்சர் ஒட்டக்கூத்தர். கூத்தர் அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, தில்லையில் உள்ள சிவபெருமானுடைய பெயர், சிதம்பரத்தில் உள்ள சிவபெருமானுடைய பெயர் தான் கூத்தர் அப்படின்னு சொல்கிறது. ஒட்டக்கூத்தர் எழுதின வேறு நூல்கள் என்ன அப்படின்னா, தக்கயாக பரணி, குலோத்துங்கன் பிள்ளை தமிழ், உத்தரகாண்டம். சரி, இதுலேயே இன்னும் ஒரு கொஷின் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மூவர் உலா எழுதியிருக்காங்க இல்லையா, மூவர் உலா அப்படின்றது எந்தெந்த மன்னர்கள் பற்றின உலா அப்படின்னு கேட்டுருவாங்க. விக்ரம சோழன், இரண்டாம் குலோத்துங்கன், இரண்டாம் ராஜராஜன். இவங்க 3 பேரை பற்றி எழுதியிருக்க உலா தான் மூவர் உலா. அதை எழுதினவர் ஒட்டக்கூத்தர். அடுத்தது போகலாம். அடுத்தது விக்ரம சோழன் உலா. விக்ரம சோழன் உலா அப்படின்றது என்னென்னா, முதலாம் குலோத்துங்க சோழன் அவரை பற்றின உலா தான் விக்ரம சோழன் உலா. அவர் யார் அப்படின்னா, மதுராந்தகனுடைய 4வது மகன் தான் முதலாம் குலோத்துங்க சோழன். இவர் எதை தலைநகராக வச்சு ஆட்சி புரிந்தாருன்னா, கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகராக வச்சு ஆட்சி புரிந்தார். இதுக்கு கீழே 1லேருந்து ஒரு 9 பாயிண்ட்ஸ் இருக்கும். இந்த பேஜில் ஒரு 2 பாயிண்ட்ஸ் இருக்கும். இது என்ன அப்படின்னா, உலாவ்லையும் சரி செயல்கள்லையும் சரி எந்தெந்த அரசருக்கு எந்தெந்த ஒரு வாக்கியத்தை கொடுத்து இந்த வாக்கியம் அப்படின்னா கண்டிப்பாக அது இவங்க தான் அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு சில 1 மார்க் கொஷின்ஸ்லாம் கேட்பாங்க. அதுதான் நான் இங்கே கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, குடகு மலையை ஊடறுத்து அலைமோதும் காவிரியை தந்தவன் யார் அப்படின்னா காவேரன். அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, காவிரினா காவேரன். அடுத்து கொக்கத்து போரில் 1000 யானைகளை கொன்றவர் யார் அப்படின்னா ராஜேந்திரன். பொய்கையாரின் களவழி 40 பாடலுக்கு பரிசாக சேரமான் கணைக்கால் இரும்பொறையை சிறை செய்தவர் யார் அப்படின்னா சோழன் செங்கானன். அடுத்து 18 சிற்றூர்களை கைப்பற்றி மலைநாடு வென்றவர் முதலாம் ராஜராஜ சோழன். அஞ்சாவது முக்கியமானது, போரில் பெருமையாக எண்ணத்தக்க விழுப்புண்கள் 96 பெற்றவர் விஜயாலய சோழன். அப்போ இதை இப்படி ஞாபகம் வச்சுக்கோ. 96 விழுப்புண் பெற்றவர் விஜயாலய சோழன். சிவபெருமான் ஆடலரசாய் வீற்றிருக்கும் தில்லைக்கு பொன்வேய்ந்த சோழன். கண்டிப்பாக நமக்கு வந்து எல்லாருமே வந்து இதை கேள்விப்பட்டிருப்போம். அதாவது சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு தங்க பொற்கூரை வேய்ந்து கொடுத்த சோழன் முதலாம் பராந்தக சோழன். அடுத்தது பாருங்க, வடக்கே படையெடுத்து கங்கையையும் கிழக்கில் கடாரமும் வென்று சேரர் கப்பற்படையை முழுவதையும் அழித்தவன். கங்கை அப்படின்னாவே ராஜேந்திர சோழன் தான். ஏன்னா அவர் கங்கையை வந்து வெற்றி கொண்டதன் நினைவாகத்தான் கங்கை கொண்ட சோழபுரத்தில் அதாவது ஒரு கோவிலை ஏற்படுத்தி அதுக்கு கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்னு சொல்லி அதுக்கு பெயரும் வச்சார். ஸோ அது வந்து வடக்கே படையெடுத்து கங்கையிலேருந்து கடாரம் வரைக்கும்னா ராஜேந்திர சோழன் தான். அடுத்தது பாவம், சாளுக்கியர்களின் தலைநகரான கல்யாணிபுரத்தின் மீது போரிட்டு 3 முறை வென்றவர் ராசாதிராசன். ஆக்சுவலி இது வந்து முதலாம் ராஜராஜன் கிடையாது, ராசாதிராசன்ற ஒரு சோழர் இருக்கார். அடுத்து திருவரங்கத்தில் பள்ளி கொண்டுள்ள, அதாவது ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டுள்ள பெருமாளுக்கு மணிகள் பலவற்றால் பாம்பினை அமைத்தவன் யார் அப்படின்னா ராஜமகேந்திரன். அடுத்தது ஏகாம்பரநாதர் உலா. இந்த டிராயிங்கை வந்து நீங்கள் இக்னோர் பண்ணிடுங்க. ஏகாம்பரநாதர் உலா அப்படின்றது ஒன்றும் இல்லை, அதாவது இரட்டையர்கள்னு சொல்லுவாங்க, இளஞ்சூரியன் முதுஞ்சூரியன் சொல்லிட்டு. இவங்க வந்து கலம்பகம் பாடுறதுல வல்லவங்க. அதாவது உலா பாடுறதுல வல்லவர் யார்? ஒட்டக்கூத்தர். கலம்பகம் பாடுறதுல வல்லவர் இந்த இரட்டையர்கள். இவங்க பாடின உலா தான் ஏகாம்பரநாதர் உலா. இந்த இரட்டையர்கள் பற்றி சொல்லணும் அப்படின்னா இளஞ்சூரியன் முதுஞ்சூரியன், அதாவது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லை நீங்கள் ஸ்கூல் டைமில் கேட்டிருக்கலாம். இளஞ்சூரியன் அப்படின்றவருக்கு கண்ணு தெரியாது, முதுஞ்சூரியன் அப்படின்றவரால் நடக்க முடியாது. அந்த கண்ணு தெரியாதவர் அந்த கண்ணு தெரியாதவர் வந்து அந்த நடக்க முடியாதவரை தன் தோளில் சுமந்துட்டு அவர் போவார். அவருக்கு வழி சொல்கிறவர் அந்த நடக்க முடியாதவர். இந்த மாதிரியான ஒரு கதையை நீங்கள் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. அடுத்து ஆளுடைய பிள்ளை திருவுலா மாலை அப்படின்றத எழுதினவர் நம்பியாண்டார் நம்பி. குற்றாலநாதர் உலா அப்படின்றத எழுதினவர் திரிகூட ராசப்ப கவிராயர். அது இல்லாமல் திருவாரூர் உலாவும் திருக்கழுக்குன்ற உலாவும் இருக்குது. அதை எழுதினவர், சாரி அதை பாடினவர் அந்தக கவி வீரராகவர். அப்போது இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய இன்னொரு உலா, அதாவது மூவர் உலா தவிர்த்து விக்ரம சோழன் உலா, ராஜா சோழன் உலா தவிர்த்து இருக்க உலா என்னது அப்படின்னா ஏகாம்பரநாதர் உலா. அது எழுதினவங்க இரட்டையர்கள். நம்பியாண்டார் நம்பி எழுதின உலா என்ன அப்படின்னா ஆளுடைய பிள்ளை திருவுலா மாலை. அதுக்கப்புறம் குற்றாலநாதர் உலாவை எழுதினவர் திரிகூட ராசப்ப கவிராயர். அடுத்து திருவாரூர் உலாவையும் திருக்கழுக்குன்ற உலாவையும் எழுதினவர் அந்தக கவி வீரராகவர். அடுத்தது பார்த்திங்கன்னா பிள்ளை தமிழ். பிள்ளை தமிழ் பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்கேஸ் நான் ஏதாவது தப்பாக உங்களுக்கு சொல்லியிருந்தேன் அப்படின்னா அதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாத விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிறேன். நன்றி.